இன்னும் ஒரு சில விஷயங்கள், ஏன்னா என்னுடைய அனுபவங்கள்லேருந்தும் சிலதெல்லாம் கடந்து வந்திருக்கிறத வச்சு நான் சொல்கிறேன். என்னென்னா, பணம் வருது, அதில் ஒரு சேமிப்பு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சேமிப்பு எடுத்துக்காதனால என்னுடைய நிலை வந்து ரொம்ப டவுனுக்கு வந்துருச்சு. கீழே ரொம்ப என்ன சொல்கிறது, கேஷுவலாக வாழ்கிற லைஃப்பை விட இன்றைக்கி என் தம்பி என் தங்கச்சி இவங்க எல்லாருமே சேர்ந்து கூட அவகிட்ட எதுவுமே இல்லையாட்டு இருக்குது, அவகிட்ட அவ்வளோ ஒன்றுமே இல்லை, அந்த இல்லை இல்லைங்கிற அதாவது பரிதாப நிலையை வந்து முன் வச்சு சொல்கிறாங்க. இந்த இடத்துல நான் தான் சிலதை யோசிக்கணும். அவங்களோட இடத்துல பரிதாப நிலையை சிந்திக்கக்கூடிய அளவுக்கு நான் கொண்டு வந்தது என்னுடைய தவறு. அதே சமயம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கிட்டையுமே இல்லை அப்படிங்கிற ஒரு பதிவு வந்து நம்மளால் ஏற்படுத்திருச்சு அப்படின்னு சொன்னால், இந்த வாழ்க்கையை இந்த மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டதே நான் தான், சரிங்களா? அப்போ இதில் நான் வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்னை பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த வருத்தம் ஏற்படுது, அதனால எனக்கு ஏதோ ஒன்று செய்கிறாங்க பிடிக்கிறாங்கன்னா அதை மனமும் வந்து ஏற்றுக்கிறேன். என்னென்னா அந்த நேரத்தில் வெந்தண்ணிக்குள்ளே குளுந்தண்ணின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ஒரு சில விஷயங்கள். இது வந்து அண்ணன் அண்ணன் தம்பி தங்கச்சிங்கிறத தாண்டி மற்ற நண்பர்களோடையும் எனக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்துச்சு, அவங்களோட உதவிகளும் எனக்கு இருந்துச்சு. நான் அப்போவும் அவங்ககிட்ட சொல்கிறேன், இந்த வாழ்க்கை நானாக எடுத்துக்கிட்டது, அதனால் இதில் வர கஷ்டமும் ந நஷ்டமும் என்னை பார்த்து ரொம்ப தயவு செஞ்சு யாரையும் பரிதாபப்பட்டுறாதீங்க. ஏன்னா பாவம்னு எடுத்துக்கும் போது அந்த பாவம் நம்மளையும் சேரும். அது உண்மையாலுமே கேஷுவலாக இவங்ககிட்ட இல்லை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்குறவங்களா இருங்க. அது அந்த மாதிரி யோசிக்கும் போது நம்ம அந்த மாதிரி நிலையிலே தான் இருப்போம், சரிங்களா? அப்போ அந்த ஒரு எண்ணெய் ஆகட்டும், அல்லது அப்புறம் புதுசு புதுசாக சொல்கிறாங்க, ஒரு எண்ணெய் ஊற்றி விளக்கு பொருத்துறதுலேயே ஒரு விஷயம். ரெண்டாவது அகல் விளக்கில் தீபம் போடணுங்கிறது மட்டும்தான், சரிங்களா? அன்னைக்கெல்லாம் ராந்தரண விளக்குன்னு சொல்லுவாங்க, அதாவது சீமனை ஊற்றி வைக்கிறது, அப்புறம் டீசல் விளக்குன்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதாவது அது மாதிரி ஊற்றி பற்ற வச்சுட்டு இருந்தாங்க. அந்த விளக்கு தானே உங்கள் வீட்டில எல்லாம் ஒளிவட்டம் வீசிட்டு இருந்துச்சு, அந்த விளக்குல தானே சோறாக்குனீங்க, அந்த விளக்குல தானே எல்லாம் பண்ணீங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு வராத லட்சுமி கடாச்சம் புதுசு புதுசாக என்னென்னமோ பூசணிக்காய் விளக்குங்கிறாங்க, தேங்காய் விளக்குங்கிறாங்க. எனக்கு வந்து இது ஏற்றுக்கொள்ள முடியாத லெமன் விளக்குலேருந்து எல்லாமே இது புதுசு புதுசாக இந்த கர்மத்தை நீக்கிறதுக்காக இது, இந்த கர்மத்தை நீக்கிறதுக்காக இதுன்னு சொல்கிறாங்க, சரியா? உங்களுடைய நம்பிக்கையை நான் கெடுக்கிறப்போ பேசுகிறப்போ வரல. நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. இது அத்தனையும் ஒரு பக்கமாக ஓரமாக ஒதுக்கி வைங்க, மண் விளக்கு எடுத்து வைங்க. அந்த மண் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றினாலும் சரி, ஏதோ ஒரு எண்ணெய் விளக்கெண்ணெய் ஊற்றினாலும் சரி, அதாவது வே இது நம்ம என்ன சொல்கிறது, வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், அப் அதாவது ஆமணக்கெண்ணெய், அப்புறம் ம நல்லெண்ணெய், இந்த மூணு எண்ணெய், அப்புறம் அந்த இழுப்பு எண்ணெய். அந்த காலத்தில் நெய்க்கு பதிலாக ஏழை வலையில் அந்த எண்ணெய் ஊற்றி தீபம் பருத்தி வச்சதா காடுகள்லாம் இருக்கும்போது இந்த இந்த தீபம் பற்ற வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இழுப்பெண்ணெய் ஊற்றி தீபம் பற்ற வச்சுருக்கும்போது அந்த இடத்துல வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு அங்கே இருக்கிற நச்சு பூச்சி சின்ன சின்னதாக சுற்றும் இல்லையா, அந்த இழுப்பெண்ணெய்க்கு வந்து அது வீட்டுக்குள்ளே வராது. இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஏன்னா இதெல்லாம் நான் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன், சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன், அந்த மாதிரி ஏதோ ஒரு எண்ணெய் ஊற்றி கண்டினியூவாக அதை மட்டும் பற்ற வைங்க. இல்லை உங்களுக்கு நல்ல வசதியே இருக்குது, நல்லா இருக்குது, நான் நெய் தான் ஊற்றி பற்ற வைப்பேன்னு சொல்லி சொன்னால் நெய் ஊற்றி பற்ற வைங்க. அதே மாதிரி கோவில்களில் பெரிய பெரிய அகல் விளக்கு இருக்குது, ஏன்னா அங்கே அப்படி இருக்கணும்னு சொல்லி வச்சிட்ருக்காங்க, சரிங்களா? இன்னும் அடுத்த விஷயம் இருக்குது.